எனக்கு ஒரு பிள்ளை வரம் தாருங்கள் என்று சொன்னபோது, அந்த ஆதி பராசக்தி மணிவிளக்கில் சென்று மணி என்றிருந்தேயானால் பிள்ளை கிடைக்கும் என்று சொல்ல, அந்த தூண்டா மணிவிளக்கு முன்னால் முண்டி என்றிருந்தால், அவை முண்டி என்று இருந்த நேரம்,
சொன்னபோது சொல்ல, இருந்தால், இருந்த நேரம்,
முத்து போல மூணு சுட,
மூணு சுட,
அது முண்டியில விழுந்ததையா,
விழுந்ததையா,
மூட்டி நல்ல
மூட்டி நல்ல
என் அம்மையால் கொண்டு வந்து அழகாக பார்க்கின்ற போது அன்று தங்கி மறுநாள் உதயம்.
உதயம்.
அந்த கூட்டி பிடித்து முன்னங்க அழகாக பார்க்கின்ற போது எப்படி இருக்கிறது?
எப்படி இருக்கிறது?
முழு முன்னமாக இருக்கிறது.
இருக்கிறது.
அந்த அதைக்கண்டு அம்மை பார்வதியால் பகவானிடத்தில் சொன்னபோது, பகவான் அதை பிரம்மனை வரவழைத்து மூன்று குழந்தையாக அழகா உருவாக்குகிறார்.
சொன்னபோது, ஆமா, உருவாக்குகிறார்.
சுடர் ஒளிவில் பிறந்த முண்டோ,
பிறந்த முண்டோ,
கைவகுந்தார், கால்வகுந்தார், கண்மூக்கு செவி கொடுத்தார், வாய் படைத்தார், வயர் படைத்தார்,
கால்வகுந்தார், செவி கொடுத்தார், வயர் படைத்தார்.
அப்படி ஆய்த்தவும் சிவனாருடைய மூக்கு வைத்து முகம் வைத்து முழு பிள்ளையாக உருவாக்கி, அந்த குழந்தைக்கு ஆண்டவருடைய அருளால் சக்தி கொடுக்க, சிவனுடைய அருளால் ஜீவனை கொடுக்க, அந்த மூன்று குழந்தை எப்படி பேர் விட்டு பேர் கொடுக்கிறார்?
உருவாக்கி, கொடுக்க, எப்படி, எப்படி பேர் கொடுக்கிறார்?
மணிவிளக்கிலே பிறந்ததாலே,
பிறந்ததாலே,
அவருக்கு மாயாண்டி ஒரு பெயரா,
ஒரு பெயரா,
சுடர் ஒளிவில் பிறந்ததாலே,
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 மாசான சுடலை ஐயா,
பிறந்ததாலே,
ஏ பிறந்ததாலே, ஏ முள்ளும் போல பிறந்ததாலே, ஏ மாயாண்டி முண்டன் என்று என் அம்மை பார்வதி முன்னாலே அந்த அழகாக இருக்கின்ற அளந்தவன் மாயாண்டி சுடலை என்றும், தூண்டா மணிவிளக்கிலே பிறந்த நாள் சுடலை மாடன் என்றும், முண்டம் போல் உருண்டதனால் மாயாண்டி முண்டன் என்று,
ஆமா. சுடலை மாடன் என்றும், வடக்குமாசாணசுடலை என்றும்,
என் ஆண்டவன் திருவருளால் பேர் கொடுக்க என் அம்மை பார்வதியாளுடைய அருளால், அந்த குழந்தைக்கு அழகாக பால் ஊட்டினார்.
அருளால் ஊட்டினார்.
பால் ஊட்டி, சீராட்டி, தங்கமாணிக்க தொட்டில் செய்தார்.
சீராட்டி,